இது வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு கதை கேட்டேன். அஹ் ஜெயம் ரவி சார் தான் கூப்பிட்டு, ஜெயம் ravimohan சார் தான் கூப்பிட்டு இதை ஒரு தடவை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் கார்த்திக் சார் வந்து கார்த்திக் சார் வந்தார். வந்தப்போ கதை சொன்னார். கதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி டே டு டே எல்லாரும் வந்து கோத்ரூ பண்ணுற ஒரு விஷயம், அது வந்து சந்தோஷமான ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்கும். ஏன்னா இப்போ வர படங்களை மெயினாக மிஸ் ஆகுறது எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்குற ஒரு லவ்லியான, ஒரு காமெடியான, ஒரு எமோஷ்னலான ஒரு ட்ரிப் ஒன்று இருக்கும் இல்லையா? அதை வந்து இன்றைக்கி வந்து சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட அஹ், அந்த ஜேன்ரால ஒரு கதை வந்தது ஒன்று எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ப்ரோ கோட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தும். It's a it's a out and out entertainer. Ravimohan சாரோட ஸ்டுடியோஸில் ஃபஸ்ட்டு படமாக இது வர்றது வந்து டெஃபினட்டாக அது ஒரு நல்ல விஷயம். கதை கேட்டதும் நான் உடனே எஸ் சொல்லிட்டேன். எனக்கு எப்பொழுதுமே எனக்கு கதை பிடிச்சதுன்னா முதல்ல ஜம்ப் உள்ள, அவ்வளோதான்.